இன்றைய Raasipalan பிப்ரவரி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை. தமிழ் தேதி மாசி பதினாலு, இஸ்லாமிய தேதி சௌபான் பதினைந்து. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் பிற்பகல் ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை, இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. சூரிய உதயம் ஆறு முப்பது. ராகு காலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது வரை. யமகண்டம் பத்து முப்பது முதல் பன்னெண்டு வரை. கூலிகை ஒன்று முப்பது முதல் மூணு வரை. கரணம் ஒன்பது முதல் பத்து முப்பது வரை. பிறை தேய்பிறை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் அவிட்டம். லக்கணம் கும்பம். இருபு நாளிகை ரெண்டு மணி நாற்பத்தொன்று நிமிடங்கள். திதி துவிதியே மாலை பத்து ஐம்பத்தொன்று மணி வரை, பிறகு திருதியே. நட்சத்திரம் உத்திரம் பிப்ரவரி இருபத்தி ஏழு காலை நாலு பத்து மணி வரை, பிறகு அஸ்தம். மேசம் இன்று சிறப்பான நாளாக இருக்கும். உங்கள் பணியில் திருப்திகரமான பலன்கள் காண்பீர்கள். உங்களுக்குள் இருக்கும் திறமையை வெளிப்படுத்தி தரமாக பணியாற்றி வருவீர்கள். இன்று அதிக பணம் பராமரிக்க இயலும். நிதி விஷயத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்க நேரலாம். இன்று நீங்கள் செய்யும் செயல்கள் அனைத்திலும் வெற்றி காண்பீர்கள். புதிய தொடர்புகள் மற்றும் நண்பர்கள் பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். நீங்கள் அன்பு வயப்பட்ட நிலையில் இருப்பீர்கள். இதை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள். இன்று தொடைவலி அதிகமாக காணப்படலாம். தியானம் மேற்கொள்வதன் மூலம் அமைதி பெறலாம். பொருத்தமான நிறம் இளஞ்சிவப்பு. பொருத்தமான எண்கள் மூன்று நான்கு ஆறு. பொருத்தமான எழுத்துக்கள் ஏ எஸ். ரிஷபம் இன்று மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். உங்கள் பணிகளை நம்பிக்கையுடன் மேற்கொள்வீர்கள். புதுமையான கருத்துக்கள் மூலம் நீங்கள் வளர்ச்சி காண்பீர்கள். உங்களின் நிதி சம்பந்தமான விருப்பங்கள் நிறைவேறும். அதிக பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உங்கள் அனைத்து செயல்களையும் குறித்த நேரத்தில் வெற்றிகரமாக முடிப்பீர்கள். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். உங்கள் துணையுடன் சிறந்த முறையில் தொடர்பு கொண்டிருப்பீர்கள். உங்கள் வீட்டில் நடைபெறவிருக்கும் ஒரு சுப நிகழ்ச்சி பற்றி உங்கள் துணையுடன் கலந்தோசிப்பீர்கள். உங்களிடம் மன வலிமை காணப்படும். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறம் அடர்பச்சை. பொருத்தமான எண்கள் ஒன்று இரண்டு ஏழு. பொருத்தமான எழுத்துக்கள் டி ஹெச். மிதுனம் இன்று சற்று மந்தமான நாளாக இருக்கும். பணிகள் அதிகமாக காணப்படும். சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படாது. உங்கள் அணுகுமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்பிக்கையுடன் சரியான போக்கில் உங்கள் செயல்களை செய்வது சிறந்தது. உங்கள் அன்புக்குரியவரின் வருத்தத்திற்கு உங்களின் புன்னகைதான் அருமருந்தாக இருக்கும். உயரழுத்தம் காரணமாக அமைதியின்மை காணப்படும். உங்கள் துணையுடன் அகந்தை போக்கை காண்பீர்கள். ஒருவரையொருவர் புரிந்து கொள்ள இத்தகைய போக்கை தவிர்க்க வேண்டும். குறைந்த அளவு ஆரோக்கியமே காணப்படும். பொருத்தமான நிறம் மெரூன் மஞ்சள். பொருத்தமான எண்கள் ஆறு ஏழு ஒன்பது. பொருத்தமான எழுத்துக்கள் ஓ எம். கடகம் இன்று முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். பணியில் உங்கள் சக பணியாளர்களால் சில தொல்லைகளை எதிர்கொள்வீர்கள். பொறுமையாக பணியை மேற்கொள்ளுங்கள். பணப்பற்றாக்குறை காணப்படும். அதிக செலவுகள் காணப்படும். உங்கள் தேவைகளை சமாளிக்க நீங்கள் பணம் கடன் பெறுவீர்கள். உங்கள் செயல்களில் கவனம் தேவை. நீங்கள் பதட்டப்படுவதை தவிர்க்க வேண்டும். கணவன் மனைவி ஒருவரையொருவர் புரிந்து கொண்டு வேறுபாடுகளை சரி செய்து கொள்ள வேண்டும். முதுகுவலி மற்றும் இருமல் ஏற்பட வாய்ப்புள்ளது. பொருத்தமான நிறம் வெளிர் பழுப்பு. பொருத்தமான எண்கள் மூன்று ஆறு. பொருத்தமான எழுத்துக்கள் ஜே பி.
சிம்மம் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் போக்கில் உறுதி இருக்கும். நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். கையில் உள்ள பணத்தை பயனுள்ள விஷயங்களுக்கு செலவு செய்வீர்கள். உங்களிடம் நேர்மையான எண்ணம் காணப்படும். இன்று நீங்கள் எடுக்கும் முடிவுகள் பயனுள்ளதாக இருக்கும். உங்களிடம் சிறந்த ஆற்றல் காணப்படும். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்கள் துணையுடன் சிறந்த உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். பொருத்தமான நிறம் கருப்பு வெள்ளை. பொருத்தமான எண்கள் ஒன்று ஏழு எட்டு. பொருத்தமான எழுத்துக்கள் கே ஆர். கன்னி இன்று குழப்பமான நாளாக இருக்கும். பணியில் சில சவால்களை சந்திக்க நேரும். உங்கள் நிறுவனத்தில் முதன்மை வகிக்க நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். பண வரவு குறைந்து காணப்படும். பண விஷயங்களை கையாளும் போது விழிப்புடன் இருக்க வேண்டும். உங்கள் மனதில் குழப்பம் காரணமாக மன அமைதி இழப்பீர்கள். பிரார்த்தனை மற்றும் இசை கேட்பதற்கு நேரம் ஒதுக்குவதன் மூலம் நீங்கள் ஆறுதல் பெறலாம். நீங்கள் உங்கள் துணையிடமிருந்து தனித்திருப்பது போல உணர்வீர்கள். ஆனால் இது வெறும் உணர்வு மட்டுமே. உண்மையில் உங்கள் துணை உங்களிடம் அன்பாக இருப்பார். தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு உண்டு. பொருத்தமான நிறம் வெளிர் சந்தனம். பொருத்தமான எண்கள் ஜீரோ ஒன்று ஐந்து. பொருத்தமான எழுத்துக்கள் பி ஒய். துலாம் இன்று வெற்றிகரமான நாளாக இருக்கும். கடினமான பணிகளையும் எளிதாக மேற்கொள்வீர்கள். வேலை தொடர்பான பயணம் காணப்படும். நிதி நிலைமை போதிய அளவு காணப்படும். உங்கள் வங்கியிருப்பு அதிகரிக்கும். நீங்கள் பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடுவதால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். உங்கள் வலுவான திறமைகளை வளர்த்துக் கொள்வீர்கள். கடின உழைப்பு மற்றும் உறுதி மூலம் வெற்றி காண்பீர்கள். உங்கள் துணையிடம் நேர்மையாக நடந்து கொள்வீர்கள். உங்களிடம் காணப்படும் புத்துணர்ச்சி காரணமாக நீங்கள் ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். பொருத்தமான நிறம் மஞ்சள் சந்தனம். பொருத்தமான எண்கள் ஜீரோ இரண்டு நாலு. பொருத்தமான எழுத்துக்கள் பி வி. விருச்சகம் இன்று சற்று மந்தமான நாளாக இருக்கும். பணியை பொறுத்தவரை சற்று சரிவு நிலை காணப்படும். அதிக பொறுப்புகளை கையாளுவதன் காரணமாக சில வசதிகளை அனுபவிக்க வேண்டும். நிதி வளர்ச்சி சுமாராக இருக்கும். ஆன்மீக விஷயங்களுக்காக செலவு செய்ய நேரலாம். உங்கள் முயற்சிகளில் வெற்றி காண்பதை கடினமாக உணர்வீர்கள். தியானம் அல்லது யோகா மேற்கொள்வதன் மூலம் பதட்டத்திலிருந்து விடுபடலாம். உங்கள் மனதில் பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும். உங்கள் வாழ்வு மகிழ்ச்சியாக இருக்க பிடிவாத போக்கை கைவிடுங்கள். தோள்களில் எரிச்சல்கள் காணப்படும். பொருத்தமான நிறம் ஊதா. பொருத்தமான எண்கள் இரண்டு மூன்று எட்டு. பொருத்தமான எழுத்துக்கள் டி ஜே. தனுசு இன்று சவால்கள் நிறைந்த நாளாக இருக்கும். உங்கள் பணிகளை மேற்கொள்ளும் போது சில போராட்டங்களை சந்திக்க நேரும். சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பதிலும் சில பிரச்சனைகள் காணப்படும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. தேவையற்ற செலவுகள் ஏற்படுவதால் சிறிது கவலை ஏற்படும். நீங்கள் எதையும் பொறுமையாக கையாள வேண்டும். இசை மற்றும் பொழுதுபோக்கு விஷயங்களில் பங்கு கொள்வதன் மூலம் பலனடைவீர்கள். உங்கள் துணையுடன் கவனமாக தொடர்பு கொள்ள வேண்டும். உங்கள் பதட்ட உணர்வை உங்கள் துணையிடம் காண்பிக்க நேரலாம். உங்கள் தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரலாம். பொருத்தமான நிறம் பால் பச்சை. பொருத்தமான எண்கள் இரண்டு நான்கு எட்டு. பொருத்தமான எழுத்துக்கள் சி கே. மகரம் இன்று சாதாரண நாளாக இருக்கும். நீங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணிகளின் தாமதம் உங்கள் மேலதிகாரிகளின் கவனத்திற்கு எடுத்து செல்லப்படும். இன்று திடீரென பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. மேலும் நஷ்டம் ஏற்படாமல் இருக்க நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு ஆறுதலையும் திருப்தியும் அளிக்கும். குழந்தைகளுடன் நேரத்தை செலவிடுவதன் மூலம் நீங்கள் சில நிம்மதியான தருணங்களை வாழ முடியும். உங்களின் வேகமான செயல்பாட்டால் உத்வேகம் அதிகரிக்கும். குடும்ப கடமைகளை மறந்து விடாதீர்கள். பதட்டம் மற்றும் கால்வலி பாதிப்பு காணப்படும். பொருத்தமான நிறம் பழுப்பு பாசி பச்சை. பொருத்தமான எண்கள் ஒன்று ஆறு எட்டு. பொருத்தமான எழுத்துக்கள் ஜி கே.
கும்பம், இன்று முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். கடின உழைப்பின் மூலம் வெற்றி காண்பீர்கள். கடினமான பணிகளையும் எளிதாக தொழில் சார்ந்த முறையில் மேற்கொள்வீர்கள். அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடுவதன் மூலம் லாபம் காணலாம். உங்கள் முயற்சிகள் இன்று எளிதில் வெற்றியடையும். உங்கள் நண்பர்களின் ஆதரவை பெறுவீர்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். தைரியமான மனநிலை காணப்படும். உங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறம் பச்சை பழுப்பு. பொருத்தமான எண்கள் ஆறு எட்டு. பொருத்தமான எழுத்துக்கள் I W. மீனம், இன்று நீங்கள் சற்று மந்தமாக செயல்படுவீர்கள். உங்கள் பணியின் போது சில ஏமாற்றங்களையும் தடைகளையும் சந்திப்பீர்கள். உங்கள் சக பணியாளர்களுடனான தொடர்பும் சுமூகமாக இருக்காது. செலவினங்களை தவிர்க்க முடியாது. உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்துவது சிறந்தது. சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். நம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். உங்கள் துணையுடன் வாக்குவாதங்கள் நேரலாம். இதனை தவிர்த்து நட்பான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். எல்லாருடைய தேவைகளையும் கவனத்தில் கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். உங்களின் உற்சாகமான போக்கு காரணமாக உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறம் மெரூன். பொருத்தமான எண்கள் ஒன்று இரண்டு ஐந்து. பொருத்தமான எழுத்துக்கள் டி எம்.